ஹாய் ஒருவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னன்னா இப்போ ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு ஒன்று நடந்திருக்குங்க. என்னன்னா வந்து அவங்க சாய்ஸ் ஃபில்லிங் முடிச்சுட்டாங்க. இப்போ round one, round two, round three மாணவர்கள் இது நல்லா கவனிக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோவே போடுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வர முன்னாடி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தடவை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கீழே லைக் பட்டன் மட்டும் கிளிக் பண்ணிருங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான வீடியோங்க. லைவ் tentative allotment confirmation பண்ண போறோம். Tentative allotment கன்ஃபர்மேஷன்னா என்னன்னு உங்களுக்கு புரிய வைக்க போறேன். அது என்னெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கறத டெமோ பார்த்துடலாம் லைவா. Round one, round two, round த்ரீக்கு இப்படிதான் நடக்கும், சரிங்களா? ஜென்ரலா இப்போ sports, eminent person and differentially abled and எக்ஸர்வீஸ்மனுக்கு நடந்து முடிஞ்சிருக்குது. சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்ச உடனே அடுத்த நாளே என்ன காலேஜ் கிடச்சிருக்குங்கிறது தான் tentative allotment confirmation. ஏதாவது காலேஜ் கிடச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறது தான். அதாவது accept and join, accept and upward அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த ஆப்ஷன்லாம் கிளிக் பண்ணுறது தான் tentative allotment confirmation. சரி, அந்த காலேஜ் எனக்கு வேணுமா வேணாமா அப்படிங்கிற சொல்றதுனால தான் இது அவங்களுக்கு. ஸோ இது க இது வந்து நான் வந்து டெமோவும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படின்னு உங்களுக்கு round one, round two, round three புரியும். இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க. இவர் இவருடைய இவர் இவர் வந்து டிஃபரன்ஷியலி ஏபிள்டு வந்து கேட்டகரியில வராரு, ஓகேங்களா? ஸோ இவருடைய கட் ஆஃப் வந்து நூற்றி நாற்பத்தொன்று புள்ளி அஞ்சு, கட் ஆஃப் பேஸ்டு கிடையாது, டிஃபரன்ஷியலி ஏபிள்டு கேட்டகரியில் வரனால ஒரு பேஸ்ட்ல கேட்டகரியில எடுத்திருக்கிறாங்க, சரிங்களா? டிஃபரன்ஷியலி ஏபிள்டு ரேங்க் பிரகாரம் தான் எடுத்திருக்காங்க, நூற்றி அறுபத்தி ஆறாவது ரேங்க். ஓகே, இதுல டென்டே open tentative allotment confirmation page for differentially abled. நமக்கு என்ன வரும்? ஓப்பன் ரவுண்டு ஒன் அப்படின்னு tentative allotment confirmation for round one அப்படின்னு வரும், சரிங்களா? Open tentative allotment confirmation for round one அப்படின்னு வரும், சரிங்களா? ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூனா இதை கிளிக் பண்ணணும். இந்த ப்ளூ கலர் கிளிக் பண்ணீங்கன்னா உங்க அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் வந்துடும். இந்த அலாட்மெண்ட் இதுதான் வந்து அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன். இந்த கன்ஃபர்மேஷனை நீங்க பண்ணணும். எத்தனை நாளுக்குள்ள பண்ணணும்? நம்ம round one, round two, round த்ரீல ஜென்ரல் இருந்தோம்னா ரெண்டு நாள் டைம் தராங்க. அதாவது இன்னைக்கு காலையில இருந்து நாளைக்கு அஞ்சு மணி முடிய டைம் தர்றாங்க. இன்னைக்கு காலையில பத்து மணிலேருந்து நாளைக்கு அஞ்சு மணி முடிய டைம் தராங்க. ஸோ அதுக்குள்ள நீங்க கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா சீட்டு போயிடும், நீங்க அடுத்த ரவுண்ட் ஆட்டோமேட்டிக்கா போயிடுவீங்க, புரிஞ்சுக்கோங்க. இதுதான் tentative allotment கன்ஃபர்மேஷனோட பிரச்சனையே. Do you wish to available education loan? Education loan வேணுமான்னு கேட்கும். எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுங்க. உங்களுக்கு எஜுகேஷன் லோன் வேணும்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லை நோனா கொடுங்க, சேவ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேர் இருக்கும், அப்ளிகேஷன் ஐடி இருக்கும், கம்யூனிட்டி இருக்கும், அதாவது ஜென்ரல் ரேங்க் இருக்கும், கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும். இவர் கம்யூனிட்டி ரேங்க் ஏன் இல்லைன்னா இவர் ஓசி, அதனால இல்லை. அலோகேட்டட் கம்யூனிட்டின்னு அலாட்டட் கம்யூனிட்டின்னு வருது பாருங்க. எந்த கம்யூனிட்டி கீழே அலர்ட் ஆயிருக்குன்னு வந்திருக்கு பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா, எந்த அலாட்மெண்ட் கீழே அலாட்டட் கம்யூனிட்டி வந்திருக்குன்னா ஓசியில அலர்ட் ஆயிருக்கு அவருக்கு.
ஓசியில் அலர்ட் ஆயிருக்கு. சரிங்களா? நமக்கு நல்லா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஓசிலையும் கம்ப்யூட்டர் சீட்டு பார்க்கும், உங்க கம்யூனிட்டிலையும் சீட்டு பார்க்கும்னு சொன்னேன். பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சி, எஸ்டி, பிசிஎம்லாம் இருந்தீங்கன்னா ஓசியில சீட்டு இருக்கான்னு பார்க்கும், உங்க ரிசர்வேஷன்லையும் சீட்டு இருக்கான்னு பார்க்கும். இவருக்கு ஓசிலே கிடைச்சிருச்சு, அதனால அலாட்டட் கம்யூனிட்டி ஓசின்னு வந்திருக்கு. என்ன பிரான்ச் கிடைச்சிருக்கு? Automobile engineering. So university department என்ன college name? University department M I T campus கிடைச்சிருக்கு, பார்த்துக்கோங்க. அதுதான் அவரோட கேட்டகரிக்கு அவர் கிடைச்சிருச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங் கோடெல்லாம் அங்க போட்டிருக்காங்க. சரிங்களா? Okay, right. இங்க என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். I accept and confirm the current allotment. நான் இந்த இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்று உறுதி செய்கிறேன். இப்போ நான் ஒதுக்கப்பட்ட காலேஜ் வந்து நான் அப்படியே எடுத்துக்கிறேன், அக்செப்ட் அண்ட் ஜாயின். ஓகேவா? நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஆப்ஷன். ஓகே, எடுத்துட்டோன்னா என்ன பண்ணணும்னா அவர் ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் நாளைக்கு ஜென்ரேட் ஆயிரும், அவர் காலேஜ் போயிடுவார், காலேஜ் போய் ரிப்போர்ட் பண்ணுவார். இதே மாதிரி தான் நீங்களும் பண்ணணும். அடுத்தது I accept the current allotment and opted for upward movement. If allotted in upward movement I confirm. இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதை நான் ஏற்றுகிறேன், ஆனால் ஏற்கிறேன். சரிங்களா? ஆனால் எனது முந்தைய விருப்பங்களுக்கு முன்னேற வாய்ப்பு இருந்தால் ஏற்று உறுதி செய்கிறேன். புரிஞ்சுதுங்களா? அக்செப்ட் அண்ட் அப்வர்டை தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கிடைச்சிருக்க ஒரு காலேஜ் எம்ஐடி கேம்பஸ் கிடைச்சிருக்கு, அதுக்கு மேல ஏதாவது காலேஜ் இருந்ததுன்னா சொல்லுங்க, நான் எம்ஐடி கேம்பஸை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனா அதுக்கு மேல உள்ள கல்லூரியை எனக்கு ஏதாவது இருந்தா கொடுங்கப்பா அப்படின்னு அர்த்தம். நம்ம அவருடைய ஆப்ஷனும் பார்ப்போம், அவருடைய பிடிஎஃப்பும் பார்ப்போம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு புரியும். Okay, I decline current allotment. அடுத்த option decline current allotment and opted for upward movement. If allotted in upward movement I confirm. எனக்கு இந்த அலாட்மெண்ட் வேணாம் வேணாம் இந்த அலாட்மெண்ட் வேணாம், அப்வர்ட்ல இருந்தா கொடுங்கப்பா. இதுக்கு மேல எம்ஐடி கேம்பஸ்க்கு மேல அவர் வச்சிருப்பார் இல்லையா, அதுல இருந்தா ஏதாவது ஆப்ஷன் இருந்தா கொடுங்கப்பா அப்படின்னு அர்த்தம். இருந்தா எடுத்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி. அடுத்த I decline the current allotment quit from special reservation counselling. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த அலாட்மெண்ட் எனக்கு வேண்டாம், நான் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங்லேருந்து குவிட் பண்ணிக்கிறேன். கவுன்சிலிங்லேருந்து குவிட் பண்றது கிடையாது, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங்லேருந்து குவிட் பண்ணிக்கிறேன். இதுவே நம்ம ஜென்ரல் இருந்தோம்னா decline current allotment quit from counselling இருக்கும், கவுன்சிலிங் விட்டு வெளியே போறேன் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் நமக்கு வரும். இந்த ஆப்ஷன் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலர்டட் கேட்டகரிக்கு கேட்டகரிக்கு வரும். அலர்ட் ஆயிருக்கணும் ஃபர்ஸ்ட். Not அலர்ட்னு வந்தால் வேற மாதிரி வரும், அதுவும் காட்டுறேன். சரி, நாட் அலர்ட்னு வந்தால் காட்டுறேன், அது வேற ஒரு வீடியோவில் காட்டு. Not alert வந்தால் இங்கே ஆப்ஷனே வராது, ஆப்ஷனே வராது. என்ன வரும் அப்படின்னா அதாவது இந்த ஆப்ஷன் வரும், accept the current allotment, I mean இப்போ opted in upward I will confirm, அப்வர்ட்ல இருந்தா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அடுத்தது குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங், அப்படி அந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கும் தவிர இல்லைன்னா அடுத்த ரவுண்டு போய்க்கிறேன் அப்படின்னு தான் இருக்கும். இது ஜெண்டர், இது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங்னால அவருக்கு அந்த ஆப்ஷன் இருக்காது, ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கும். சரிங்களா? Round one, round two, round three இருந்தீங்கன்னா எந்த காலேஜுமே அலர்ட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு அப்வர்ட்ல இருந்தா கொடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இல்லைன்னா அடுத்த ரவுண்டு போய்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். இல்லைன்னா குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங் அப்படின்னு வரும், மாட்டிக்குவீங்க. சரிங்களா? ஒன்று நீங்கள் அடுத்த ரவுண்டு போகணும், இல்லைன்னா அப்வோர்ட்ல இருந்தால் கொடுங்க. இல்லை அப்வோர்டில் கிடைக்கலன்னு வைங்க, அப்வோர்ட் ரிசல்ட் வரும்ல, ஒரு அஞ்சு நாள் கழிஞ்சு வரும்ல, ஒரு பதிமூணாவது நாள் வரும்ல. நான் பதிமூணு நாள் கவுன்சிலிங் நடக்குதுன்னு சொன்னேன், பதிமூணாவது நாள் வரும்ல, அப்போ நமக்கு கிடைச்சிருக்கா இல்லையான்னு தெரியும். கிடைக்கலன்னா நீங்கள் அடுத்த ரவுண்டு போயிருவீங்க. அதுக்கு தான் சொன்ன சாய்ஸ் ஃபில்லிங்கை ஒழுக்கமாக பண்ணுங்கன்னு. இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, நீங்க கொடுத்துருக்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கிடைச்சதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கிடைச்சுன்னா இந்த அப்வோர்டு ஆப்ஷனே வராது, அப்வோர்டு ஆப்ஷனே வராது. I accept the I accept and confirm the current allotment, அவ்வளோதான் வரும், வேற எதுவுமே வராது. சரிங்களா? அப்புறம் டிக்ளைன் வரும், அப்புறம் decline and quit from counselling வரும். மூணே ஆப்ஷன் தான் வரும். இந்த ரெண்டாவது ஆப்ஷன் வராது, அப்வோர்டு ஆப்ஷன் வராது. நீங்க கொடுத்துருக்க நீங்க கொடுத்துருக்கிறதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கிடைச்சா அக்செப்ட் அண்ட் கன்ஃபார்ம், இல்லைன்னா decline and move to next round, இல்லைன்னா குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங், இதுதான் வரும். அதனால நீங்க முடிவு பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க எப்படி கொடுக்கணும் அப்படின்னு. சரிங்களா? இவருக்கு ஒன்பதாவது ஆப்ஷன் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதனாலதான் அவருக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் கிடைச்சிருக்குது. இதை ஏதாவது கிளிக் பண்ணி, சரிங்களா, ஏதாவது கிளிக் பண்ணி இங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஓடிபிலாம் அது வராது. ஜஸ்ட் இது வந்து ஒயிட் ஒயிட்டா மாறிடும். ஏன்னா நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னு ஒரு உறுதி, அவ்வளவுதான். கன்ஃபார்ம் பண்ணிடணும், சப்மிட் கொடுத்துருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? Tentative allotment கன்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னு அர்த்தம். ஏதோ ஒன்று கன்ஃபார்ம் பண்ணிடணும் அவரு. ஓகேவா? சரி, அவருடைய ஆப்ஷன் பார்ப்போம். எம்ஐடி கேம்பஸ் வந்து எந்த இதுல வச்சிருக்காருன்னு பார்ப்போம். எம்ஐடி கேம்பஸ் வந்து எந்த ஆப்ஷன்ல வச்சிருக்காருன்னு பார்ப்போம். அப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ல. அவருடைய ஆப்ஷன்ஸ் இங்க பாருங்க, ஆப்ஷன்ஸ் காட்டுறேன் பாருங்க. அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ் ஃபர்ஸ்ட் வச்சிருக்காரு. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ்ல ஐடி வச்சிருக்காரு. எஸ்எஸ்என்ல சி சிஎஸ்சி வச்சிருக்காரு. எஸ்எஸ்என்ல எம்டெக் கோர்சஸ் வச்சிருக்காரு. அஞ்சாவது ஆப்ஷன் எஸ்எஸ்என்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வச்சிருக்காரு. ஆறாவது ஆப்ஷன் எஸ்எஸ்என்ல இசிஇ வச்சிருக்காரு. ஏழாவது ஆப்ஷன் அண்ணா யூனிவர்சிட்டி எம்ஐடி கேம்பஸ்ல சிஎஸ்சி வச்சிருக்காரு. எட்டாவது ஆப்ஷன் எம்ஐடி கேம்பஸ்ல ஐடி வச்சிருக்காரு. ஒன்பதாவது ஆப்ஷன் தான் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் சொன்னா உங்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வைங்க. நீங்க கொடுத்துருக்க சாய்ஸை டவுன்லோட் எப்படி பண்ணணும்னு நான் சொல்லி தந்திருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த நாள் வர கன்ஃபர்மேஷனுக்கு நீங்க வந்து செக் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ டவுன்லோட் பண்ணி வச்சிருக்குது. ஸோ ஒன்பதாவது ஆப்ஷன் அப்படி எம்ஐடி கேம்பஸ்ல ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் அவருக்கு கிடைச்சிருக்கு. இப்போ ஒரு அப்வோர்ட் கொடுக்க முடியுமா முடியாதா? முடியும். Accept and upward, accept and upward. நான் வந்து இந்த ஒன்பதாவது option M I T campus automobile engineering accept and accept கொடுத்துக்கிறேன். அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட், அப்வோர்ட்னா மேல உள்ள இந்த எட்டு கல்லூரிகள்ல ஏதோ ஒரு கல்லூரியை கொடுங்கப்பான்னு தான் அர்த்தம். சரிங்களா? மேல உள்ள இந்த எட்டு கல்லூரிகள்ல எட்டு ஆப்ஷன்ல ஏதோ ஒரு ஆப்ஷன் கொடுங்கன்னு தான் அர்த்தம். இன்கேஸ் அவருக்கு நீங்க தான் அக்செப்ட் பண்ணிட்டீங்களே, ஒன்பதாவது ஆப்ஷனை அக்செப்ட் பண்ணிட்டீங்களே, அதுக்கு தான் டிஎஃப்சி சென்டருக்கு போகணும். அது எவ்வளவு நாளுக்குள்ள போகணும்? அஞ்சு நாளுக்குள்ள போகணும். ஜென்ரலா இருந்தா. ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு வேற மாதிரி, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஜென்ரலா இருந்தா அஞ்சு நாளுக்குள்ள போகணும். சரிங்களா? டிஎஃப்சிக்கு போய் பணம் கட்டணும். டிஎஃப்சிக்கு போய் எவ்வளவு பணம் கட்டணுங்கிறது Tentative allotment ஆர்டர்னு ஒன்று வரும். அதுல அது எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் முடிஞ்சு அடுத்த நாள் வரும்.
சரிங்களா? அடுத்த நாள் வந்து tentative allotment order வரும். அதில் எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னு போட்டிருக்கோம், அந்த ஃபீஸை கொண்டு போய் போ கட்டிடணும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கும் போஸ்ட் மெட்ரிக்குக்கும் ஃபஸ்ட் கிராஜுவேஷனுக்கும் எந்த ஃபீஸும் கட்ட தேவையில்லை. மீதி எல்லாத்துக்குமே அங்கே ஃபீஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த ஃபீஸை கொண்டு போய் கட்டணும். மிஞ்சி மிஞ்சி போனால் இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரும். கவர்மெண்ட் காலேஜ் இருந்தால் அது கூட வராது, யூனிவர்சிட்டி கேம்பஸ்னால் அது கூட வராது. அந்த மாதிரி ஃபீஸை போய் கட்டணும். இதுவே நீங்கள் வந்து அவர் வந்து இந்த எம்ஐடி கேம்பஸ் ஒன்பதாவது ஆப்ஷன் அவர் கிடச்சிருக்கு இல்லையா, அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்களா, accept and I confirm the அலாட்மெண்ட்ன்றது இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டாருன்னா நேராக அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அடுத்த நாள் ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அதை வச்சு நேராக காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ணணும். இதுதான் மேட்ரு. காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ணணும். அடுத்த நாளே போகணும்னு அவசியம் இல்லை. அஞ்சு நாள் டைம் கொடுப்பாங்க. ஜென்ரலாக இருந்தீங்கன்னா round one, round two, round three அஞ்சு நாள் டைம் கொடுப்பாங்க. அந்த அஞ்சு நாளுக்குள்ளே போய் அந்த காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். ஒரிஜினல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். உங்களுடைய எவ்வளோ பணம் எவ்வளோ ஃபீஸுங்கிறது காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பாக கேட்கணும். சரிங்களா? அதில் போட்டிருப்பாங்க எவ்வளோ ஃபீஸ்ன்னு. இருந்தாலும் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும். ஏன்னா ப்ரைவேட் கல்லூரிகள் அவங்க சொல்கிற ஃபீஸ் தான் நம்ம போய் கட்டணும். அதனால தான். சரி, இதுதான் ப்ரொசீஜருங்க. Tentative allotment confirmation live demo இதுதான். இவர் கிடைச்ச ஒன்பதாவது ஆப்ஷனை இவர் கிளிக் பண்றாரா இல்லை அப்வோர்டு கொடுக்குறாரா, டிக்ளைன் கொடுத்து இந்த இந்த முடிவுலேருந்து வெளியேறாரா, இல்லை டிக்ளைன் கொடுத்து இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன்லேருந்து வெளியே போறாரா அப்படிங்கிறது எல்லாமே பொறுத்து இருந்தா பார்க்கணும். சரிங்களா? ஏன்னா அவரோட ஆப்ஷன் நம்ம சொல்ல முடியாது. இது இப்படிதான் நடக்கும் கவுன்சிலிங் ப்ரொசீஜர்ல. சரிங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு டைம் காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க. திரும்ப ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இங்க என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்கு, இது வந்து ஒன்பதாவது ஆப்ஷன் அவருக்கு கிடைச்சிருக்குது. அந்த ஒன்பதாவது ஃபர்ஸ்ட் தவிர, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தவிர ரெண்டாவதுல இருந்து எந்த ஆப்ஷன் கிடைச்சாலும் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த ஆப்ஷன் வரணும்னு வேண்டிக்கோங்க. இந்த ஆப்ஷன் இருந்தால் தான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ண முடியும். அப்வோர்டு கொடுக்குறதா இல்லை நான் அக்செப்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேனா அப்படின்னு. நீங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கிடைச்சதுன்னா ஓகே ஓகே. ஏன்னா நீங்க விருப்பப்பட்டதானே ஃபர்ஸ்ட் வச்சிருப்பீங்க. அதனாலதான் ஃபர்ஸ்ட்ல இருந்து வைக்கிறது விருப்பப்பட்டதாவே வைங்கிற. ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து ஏழு எட்டு காலேஜ் எல்லாமே நல்ல காலேஜ் வச்சுட்டு நடுவில் மட்டும் ஏதோ ஒரு காலேஜ் வச்சுட்டாரு. திடீர்னு பார்த்தா கம்ப்யூட்டர் அதை அலர்ட் பண்ணிருச்சு. ஏன்னா ஏதோ ஒரு காலேஜ் மொக்க காலேஜ் அப்படிங்கிற மாதிரி அலர்ட் ஆயிருச்சு. அலர்ட் ஆகணும்னா என்ன ஆயிருச்சு, அதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லுது. இப்போ என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி ஏதாவது வந்துருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம ஒண்ணு டிக்ளைன் பண்ணி அடுத்த ரவுண்டு போகணும். இல்லை அப்படின்னா அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்கணும். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தா அக்செப்ட் பண்ணியாச்சுன்னு தான் அர்த்தம். எம்ஐடி கேம்பஸை அக்செப்ட் பண்ணியாச்சுன்னு தான் அர்த்தம். அக்செப்ட் பண்ணது தான் டிஎஃப்சியில போய் பணம் கட்ட சொல்றேன். சரிங்களா? அக்செப்ட் பண்ணியாச்சு, மேலே விழுந்தா கொடுங்க. இதுதான் மேட்ரு. இப்படிதான் tentative allotment confirmation பண்ணணும், சப்மிட் கொடுத்துடணும். ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்டு வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. வாட்ஸ்அப்பில் நான் ஃபோன் பண்ணி எடுக்கலாம், வாட்ஸ்அப்பில் நான் தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க.